வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C ஷார்ப்பில் Type Conversion பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா STR அப்படின்ற ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணி அதுக்கு கீபோர்ட்லேருந்து இன்புட் கொடுத்து அதோட வேல்யூவை டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே STR string அப்படின்றது நமக்கு டேட்டா டைப்ஸு, STR அப்படின்றது வேரியபிள், நோ ப்ராப்ளம். இப்போ ஸ்ட்ரிங்குக்கு பதிலாக ஒரு இன்டீஜர் டைப் கொடுக்குறேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்ட்டு STR அப்படின்றதுக்கு பதிலாக நான் நம்பர் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துக்கிறேன். So number. So இங்கே வந்து ஸ்ட்ரிங்குக்கு பதிலாக என்டர் எ நம்பர் அப்படின்னு இருக்கட்டும். இங்கே STR, so இங்கேயும் நம்பர். ஓகே, இந்த இடத்துல அகைன் நம்பர் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி. ஸோ இதில் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இங்கே console.readline இந்த இடத்துல எரர் காமிக்குது. என்ன எரர்னா ஸ்ட்ரிங் டு இன்ட்டை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ இதில் என்னென்னா நம்ம console.readline அப்படின்றது கீபோர்ட்லேருந்து கொடுக்குற இன்புட்டு, கீபோர்ட்லேருந்து கொடுக்குற இன்புட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா C# பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரிங்காக தான் எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரிங்காக எடுத்துக்கணும். அதை வந்து நாம் கன்வெர்ட் பண்ணி என்ன டேட்டா டைப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி அதை ஸ்டோர் பண்ண பார்க்குறோம். இங்கே கன்வெர்ட் டாட் டு, இங்கே பார்த்தீங்கன்னா to base 64 character array, அடுத்து to base 64 string, to boolean, to byte, character, date time, so அப்படின்ற மாதிரி எல்லா டைப் ஆஃப் டேட்டாவும் இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு இன்டீஜர் வேணும்னா இன்டீஜர், டபுள் வேணும்னா டபுள். ஸோ அதில் இன்டீஜர் வந்து 16 பிட்ஸுக்கு வேணும்னா 2 into 16, so 32 bit வேணும்னா ஸோ 2 into 32. So நான் வந்து இப்போ டிஃபால்ட்டுக்காக 2 into 32 அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். இங்கே க்ளோஸ் ப்ராக்கெட். ஸோ இப்போ எரர் போயிடுச்சு. இப்போ நான் ரன் பண்ணுறேன். Control F5. So enter என் நம்பர்னு கேட்குது. ஸோ நான் வேல்யூ கொடுக்குறேன், 56 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். 56 உங்களுக்கு பிரிண்ட் ஆகுது. ஓகே. ஸோ இதே வந்து டபுள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப நம்ம பார்த்த மாதிரி இங்கே ஸோ டபுள் நம்ம கொடுக்குறோம். ஓகே. ஸோ இங்கே கன்வெர்ட் டு இங்கே டபுள். ஸோ அதே தான். So no problem. So இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ 78.256 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இங்கே 78.256 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். இதில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்ட் அட் டூ டபுளுக்கு பதிலாக நாம் இன்னொரு மெத்தடும் யூஸ் பண்ணலாம். ஸோ அது என்னென்னா இன்ட்டு டாட் பார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்ட்டு டாட் பார்ஸ் அப்படின்றப்பையும் இதே மாதிரி நாம் கொடுக்கலாம். ஸோ இப்போ இது ஆக்சுவலாக டபுள்னு இருக்குது. ஸோ இன்ட்டுன்னு நான் கொடுத்தேன்னா ஸோ எனி திங் நீங்கள் டபுளே வச்சுட்டு நீங்கள் டபுள் டாட் பாஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே கண்ட்ரோல் F5. So 79 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். 79 உங்களுக்கு பிரிண்ட் ஆகுது. ஸோ இப்போ நான் வந்துட்டு இந்த கேஸில் இன்னொன்று என்ன பண்ண போகிறேன், நான் வந்து நம்பருக்கு பதிலாக பை மிஸ்டேக் வந்து ஏதோ ஒரு கேரக்டர் கூட கொடுத்துட்டேன். That is இப்போ 41Lன்னு கொடுத்துருக்கேன். ஸோ 41J. So இப்படி இருக்கட்டும். ஸோ என்ட்ரு கொடுக்குறேன். ஸோ இப்போ என்ன சொல்லுது? ஸோ ஃபார்மட் எக்ஸெப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸெப்ஷன் நமக்கு சொல்லுது. ஸோ என்னென்னா நம்ம ஸ்ட்ரிங்கை வந்து இன்டீஜராக கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணுறதுனால இது இந்த மாதிரி எரர் வருது. இப்போ அந்த மாதிரி பை மிஸ்டேக் அது மாதிரி கொடுத்துட்டாலும் நம்ம வந்து டிஃபால்ட்டாக 0 அப்படின்ற மாதிரி ஸ்டோர் பண்ணுற மாதிரி வைக்கணும் அப்படின்னா இங்கே பாஸுக்கு பதிலாக என்ன கொடுக்கலாம்னா ட்ரை பாஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். ஸோ இந்த இன்ட் டாட் ட்ரை பாஸ் அப்படின்னு சொல்கிற லாஜிக்கில் ஜஸ்ட்டு ட்ரை பாஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப ஃபஸ்ட் என்ன கேட்குது? ஒரு ஸ்ட்ரிங் கேட்குது. ஸோ அதுதான் நம்ம கீபோர்ட்லேருந்து கொடுக்குற இன்புட்டு. ஸோ செகண்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் அவுட் இன்ட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. ஸோ அவுட்டுங்கிற கீவேர்டு, ஸோ இன்டீஜர், ஏதாவது ஒரு இன்டீஜர். ஸோ நம்ம வேணுங்கிறது நம்பரில் தான் அந்த வேல்யூ ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றதுனால. ஸோ இப்போ நோ ப்ராப்ளம். இப்போ என்ன கொடுத்துருக்கோம்? இன்ட் டாட் ட்ரை பாஸ், இங்கே நம்பரில் போயிட்டு வேல்யூ விடும். ஸோ இப்போ நான் கொடுக்குறேன். ஸோ நார்மலாக ரன் பண்ணுறேன். என்டர் என் நம்பர் கொடுக்குறேன். ஸோ 741ன்னு கொடுக்குறேன். ஸோ நமக்கு வேல்யூ 741ன்னு கிடைக்குது. இதே வந்து நான் பை மிஸ்டேக் என்ன கொடுக்குறேன்? ஸோ 34 0க்கு பதிலாக நான் ஓவர் ப்ரெஸ் பண்ணிடுறேன். ஸோ அப்போ என்ன சொல்லுது? 0 அப்படின்னு நமக்கு கொடுக்குது. ஸோ இது வந்து ஒரு டைப் ஆஃப் கன்வர்ஷன். இது இல்லாமல் இம்ப்ளிசிட் எக்ஸ்பிளிசிட் கன்வர்ஷன் அந்த மாதிரி லாஜிக் இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com website பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.